ஒட்டுமொத்த கேரள திரை உலகத்தையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கை. கேரள அரசு ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. கேரள திரைத்துறையில் பெண்கள், திரைத்துறையில் பணியாற்றக்கூடிய பெண்கள், குறிப்பாக நடிகைகள், துணை நடிகைகள், இவர்களுக்கு பாலியல் ரீதியாக தொல்லை வருகிறது, தொல்லை கொடுக்கப்படுகிறது என்று வந்த செய்திகளை அடுத்து ஒரு கமிட்டி அமைக்கப்படுகிறது. அந்த கமிட்டியினுடைய அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அது இப்பொழுது ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. அதுல கேரள திரைப்படத்துறையில் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் என்று பலதரப்பட்டவர்களாலும் கேரளாவில் இருக்கக்கூடிய நடிகைகள் பெரும் பாலியல் தொல்லைக்குள்ளாகுவதாக வந்திருக்கக்கூடிய அறிக்கைகள், அதை தொடர்ந்து நடிகர் சங்க நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்திருக்கிறார்கள். mohanlal அவருடைய நடிகர் சங்க தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இதெல்லாம் பேர் அதிர்ச்சியை, பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் என்ன நடக்கிறது திரைத்துறைக்குள்? கேரள மலையாள திரைப்பட உலகம் மட்டும்தான் இப்படி இருக்கிறதா, அல்லது இந்திய திரைப்படத்துறையே, குறிப்பாக தமிழ்நாட்டிலும் எப்படி இருக்கிறது திரைப்படத்துறை உள்ளிட்டவற்றை பற்றி பேசுவதற்காக மருத்துவர், சமூக செயற்பாட்டாளர், திரைத்துறையிலும் அவருடைய பங்களிப்பை செய்தவர் என்ற முறையில் டாக்டர் ஷர்மிளா அவர்களோடு உரையாடலாம் என்று முடிவெடுத்தோம். அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
எனக்கு இந்த சப்ஜெக்டை யோசிக்கும் போது இமீடியட்டா நீங்க தான் நினைவுக்கு வந்தீங்க. ரெண்டு ரீசன். ஒன்று, திரைப்படத்துறையை பற்றி ஓரளவு தெரிந்தவராக இருக்க வேண்டும், பெண்களினுடைய சிக்கல்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மருத்துவராக இருக்க வேண்டும், சமூக பார்வையும் உள்ளவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எனக்கு நீங்க தான் நினைவுக்கு வந்தீங்க. சோ அந்த அடிப்படையில் உங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. என்ன நடக்குது கேரள திரைப்படத்துறைக்குள்ள? வந்திருக்கக்கூடிய அறிக்கைகளை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷ போராட்டத்துடைய ஒரு வெளிப்பாடு அப்படின்னு தான் பார்க்கணும். இது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 2017ல ஒரு வழக்கு, பிரபல நடிகை மலையாள திரைத்துறையை சேர்ந்த ஒரு லீடிங் ஹீரோயின் ஒருத்தருங்களை சில பேர் வந்து ஒரு மூவிங் வெஹிக்கிள்ல வச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. இதை வந்து அந்த நடிகை போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. விசாரணை நடக்கும் பொழுதுதான் தெரியுது இதுல வந்து ஒரு ஹீரோ, பிரபல ஹீரோ திலீப் வந்து இதுல இன்வால்வ்டு. இவருடைய தூண்டுதலின் பேரில் தான், அவருக்கும் அந்த நடிகைக்கும் இருந்த தனிப்பட்ட விரோதனம் காரணமாக இவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் அவர் போய் இந்த மாதிரி ஆட்களை ஏவி விட்டு இது போன்ற ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியில வந்தோம்னா ஒட்டுமொத்த மலையாள இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு பெரிய பரபரப்பை அன்னைக்கு ஏற்படுத்துச்சு. அதை தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பல நடிகைகள் அந்த அம்மா அப்படிங்கிற அந்த திரைத்துறையுடைய அசோசியேஷன், ஆக்டர்ஸ் அசோசியேஷன்ல இருந்து நிறைய பேர் ரிசைன் பண்ணிட்டு வெளியில வந்து விமென் சினிமா கலெக்டிவ் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷனை, ஒரு அசோசியேஷன் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு வெளிப்படையாக மலையாளம் திரைத்துறையில் எந்த அளவுக்கு வந்து பெண்கள் ஒடுக்கப்படுகிறாங்க, எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்க் ஸ்பேஸ்ல ஒரு டிக்னிட்டி இல்ல, ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது, விக்டிமைஸ் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வெளியில வந்து சொல்றாங்க. இத சொல்ல ஆரம்பிச்சோன்ன அந்த சம்பந்தப்பட்ட நடிகைகள் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட வன்மத்தை வந்து கொட்டி தீர்த்துறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பல நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே வந்து இவங்களை விமர்சனம் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம பொதுமக்கள்ல இருப்பாங்க இல்லையா, ஒரு பர்டிகுலர் ஆக்டருடைய ஃபேனா இருப்பாங்க, இல்ல ஒரு பர்டிகுலர் டைரக்டருக்கு ஃபேனா இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து சோசியல் மீடியால அவங்கள வந்து கடுமையாக ட்ரோல் பண்றாங்க. இது நடந்துட்டு இருக்கும் போதே இந்த நடிகை சம்பந்தப்பட்ட வழக்கு வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு ஸ்டேஜ்ல பல உண்மைகள் வந்து வெளியில வருது. இதுல அந்த நடிகருக்கு கன்ஃபார்மா இன்வால்மெண்ட் இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வருது. இதை ஒட்டி இந்த WCC அப்படிங்கிற அந்த ஆர்கனைசேஷன் இவங்க வந்து கேரள அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க தனியா ஒரு கமிட்டி ஒண்ணு வந்து ஆர்கனைஸ் பண்ணி இந்த கமிட்டியோடைய தலைமையில மலையாளம் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய அந்த ஒர்க் கல்ச்சர், ஒர்க் எத்திக்ஸை வந்து நீங்க வந்து விசாரணை செய்து ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு வெளியிடணும். இது வந்து ஏன்னா நாங்க சொன்னா வந்து எங்களை ட்ரோல் பண்றாங்க, எங்களை சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அரசாங்கத்தின் தரப்புல இருந்து ஒரு ரிட்டையர்டு ஒரு நீதிபதி தலைமையில அதுல ஒரு 3 மெம்பர் கொண்ட கமிட்டி, ஒரு ரிட்டையர்டு நீதிபதி ஹேமா அவங்க, அப்புறம் ஒரு ரிட்டையர்டு IAS officer ஒருத்தங்க, நடிகை சாரதா, இவங்க 3 பேர் தலைமையில இந்த கமிட்டி தொடர்ந்து விசாரணை செய்யறாங்க. விசாரணையில நிறைய பேர், நிறைய நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ், ஆண்கள், பெண்கள் எல்லாருமே வந்து டிபோஸ் பண்றாங்க. நிறைய பேர்த்த விசாரணை பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய தரவுகளோட இந்த ரிப்போர்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 280 பக்கமோ ஏதோ இந்த ரிப்போர்ட். அதுல ஒரு கிட்டத்தட்ட 50 கிட்ட பக்கங்களை வந்து அவங்க வெளியிடாம, ஏன்னா இதுல தனி நபர்கள் சம்பந்தப்பட்ட அந்த பேர்கள்லாம் இருக்கு, இதை வெளிவிட்டானா சம்பந்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டு சொன்ன நடிகைகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற காரணத்துக்காக வித்ஹோல்டு பண்ணிட்டு மீதியை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் ரிலீஸ் பண்றதுக்கே ஒரு கடுமையான நீண்ட நெடிய சட்ட சிக்கல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 4.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. 2017ல இந்த கமிட்டியை கான்ஸ்டியூட் பண்ணாங்க. 2019ல அவங்க அறிக்கையை வந்து அரசாங்கத்துக்கிட்ட சப்மிட் பண்ணிட்டாங்க. ஆனா வெளியிடுறதுக்கு அவ்வளவு பெரிய ஒரு தடை இருந்தது. அதெல்லாம் மீறி இன்னைக்கு இந்த ரிப்போர்ட் வெளியில வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எந்த அளவுக்கு ஒரு அடிப்படை ஒர்க் கல்ச்சர்ல வந்து ஒரு பேசிக் ஹியூமன் ரைட்ஸ் கூட அங்க வர வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு குற்றச்சாட்டுகள் வந்து இன்னைக்கு வெளியில வந்து ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறத தான் பாக்குறோம்.
ஓகே.
நீங்க கேட்டீங்க, நீங்க இன்ட்ரடக்ஷன்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, இது மற்ற இண்டஸ்ட்ரியில தான் நடக்குதா இல்ல மலையாளம் இண்டஸ்ட்ரியில மட்டும்தான்?
ஓகே. ம். ம்.
நானு எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே நடக்குது. Maybe the degree varies.
மலையாளம் இண்டஸ்ட்ரியில இது இன்னும் கொஞ்சம் தீவிரமா நடக்குதா இருக்கலாம். ஆனா எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே பொதுவாக திரைத்துறைன்னு இல்லைங்க, பொதுவா எல்லா இண்டஸ்ட்ரியும் எடுத்தாலுமே விமனுக்கு வந்து ஒரு டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சர் தான் இருக்கு அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க முடியுது.
ஓகே.
அதைத்தான் இந்த அறிக்கையும் வெளியிட்டிருக்கு.
ஓகே. இதுல 2, 3 பொது புத்தியில இருந்து வரக்கூடிய சில கேள்விகள், அது அபத்தமான கேள்விகள் தான். ஆயினும் அதற்கு உங்களை போன்றவர்கள் அதற்கான சரியான பதிலை சொல்வீர்கள் என்ற நம்பிக்கையில நான் அந்த தளத்துல அதை முன்வைக்கிறேன். அதாவது இவங்க வந்து விரும்பி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, அல்லது பட வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க, முதல்லயே இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன, இவங்க வந்து முதல்லயே எதிர்ப்பு தெரிவிச்சா இந்த மாதிரி பிரச்சனை நடக்காது, குற்றம் நடந்த பிறகு பல ஆண்டுகள் கழித்து இதை வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, இது போன்ற சில கேள்விகளும் வருகிறது. தமிழ்நாட்டுல கூட அந்த கேள்வி ஒரு இடத்துல எதிரொலிச்சது. இந்த மாதிரியான கேள்விகளும் பல இடங்களிலிருந்து வருது. ஒரு பொது பார்வையில சிலர் வைக்கக்கூடிய கேள்விகள் அதுல ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லக்கூடியதை பார்க்க முடிகிறது. இதை அல்லது ஒரு பர்டிகுலரா பழிவாங்கும் நோக்கத்தில் இந்த மாதிரி செஞ்சிடறாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் கிடையாது. ஒரு ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கின்ற பொழுது அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆயிடுது, அது மட்டும் தான் இவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிற மாதிரியான பார்வையெல்லாம் கூட வைக்கப்படுகிறது. இந்த விவகாரத்தில் இது போன்ற கேள்விகள், கருத்துக்களை இந்த விவகாரத்தோடு தொடர்புபடுத்தி வரக்கூடிய பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாமே அந்த டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி சார்ந்த ஒரு கேள்விகளா தான் நான் பாக்குறேன். நாம இன்னமுமே ஒரு சாதிய ஆணாதிக்க சமூகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுதான் நிதர்சனமான உண்மை. இங்க வந்து ஒரு பெண் வெளியே வந்து தனக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா சம்பந்தப்பட்ட அந்த ஆணை கேள்வி கேட்கிறத சம்பந்தப்பட்ட பெண்ணை அதிகமாக கேள்வி கேட்டு விக்டிம் ஷேம் பண்றது, விக்டிம் பிளேம் பண்றது தான் நடைமுறையில இருக்கு. இதுல இந்த ரிப்போர்ட்ல வந்து ரொம்ப முக்கியமாக நாங்க கவனிக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒண்ணு, இண்டஸ்ட்ரியில வர்றதுக்கு முன்னாலேயே இது போன்ற ஹராஸ்மெண்ட்டை வந்து பெண்கள் எதிர்கொள்றாங்க. இண்டஸ்ட்ரியில நான் நுழையணும், நான் ஒரு வாய்ப்பு வரணும், நான் முதல் முதல்ல நான் நடிக்கணும், இல்ல நான் ஒரு டெக்னீஷியனா வரணும், நான் ஒரு வேலை செய்யணும்னாலே அதுக்கே வந்து அவங்க வந்து பல விதமான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை கடந்துதான் அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வர வேண்டியிருக்கு. வரும்போதே அந்த கேட்லயே இவங்களுக்கு வந்து இவ்வளவு ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், இதுல டிபோஸ் பண்ண நிறைய நடிகைகள் அவர்களுக்கு ஏற்பட்ட அவங்க கசப்பான அனுபவங்களை அவங்க அனுபவிச்ச டைம்ல அவங்க பாத்தீங்கன்னா மைனர்ஸா இருந்திருக்காங்க, பிலோ 18 இயர்ஸ். அப்போ எந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப சீரியஸா நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கறது யோசிச்சு பாருங்க.
ஓ.
ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம், நம்ம வந்து உட்கார்ந்துட்டு ஒரு நியூஸ்ல படிச்சுட்டோ இல்ல ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுன்னா எதுக்கு இந்த இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றீங்க, போகாம இருக்கலாமே, வேற ஏதாவது இண்டஸ்ட்ரியில போய் ஒர்க் பண்ணலாமே. இப்படி எத்தனை இண்டஸ்ட்ரியில இருந்து விமனை ஒதுக்கி வைப்பீங்க? இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல உள்ள பூந்து ஒரு பெண்ணை வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல்லாம் சேஃப் பிளேஸ் இல்ல, நீங்க எல்லாம் எதுக்கு மருத்துவம் படிக்கிறீங்க, நீங்க எல்லாம் எதுக்கு இந்த தொழிலுக்கு வரீங்க, நீங்க எல்லாம் ஏன் நர்ஸ் ஆறீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
எஸ்.
தன்னுடைய நான் விரும்பக்கூடிய படிப்பை படிக்கிறது, நான் விரும்பக்கூடிய தொழிலை செய்வது அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்த அடிப்படை உரிமை.
அப்ப அந்த நான் செய்யக்கூடிய அந்த தொழில், நான் இருக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரி ஆரோக்கியமானதா இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய ஒர்க் கல்ச்சர் வந்து ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கறதுல வந்து எந்த தவறும் இல்லையே.
ம். கண்டிப்பா.
அப்ப நிறைய பேர் சொல்றாங்க இதுல வேற வேற வழி இல்லாம, நிறைய பேர் வேற வழி இல்லாம, எல்லாருக்குமே பொதுவாக ஒரு நினைப்பு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாவுக்கு வரக்கூடிய பெண்கள் வந்து வெறும் அந்த பாப்புலாரிட்டிக்காகவும் அந்த பணத்துக்காகவும் தான் வராங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி அவங்களுக்குன்னு ஒரு மூளை இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஆர்வம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஆர்டிஸ்டிக் டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட் அவங்க வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
எல்லாருமே வரும்பொழுது ஆரோக்கியமான வேலை செய்யணும், நிறைய நல்ல நல்ல வேலைகள் செய்யணும், நிறைய நமக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கணும், ஒரு அக்செப்டன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு தான் ஒரு தொழிலை ஒரு பேஷனா நம்ம ஒரு தொழிலை எடுத்து செய்யும் பொழுது அந்த தொழிலுக்கான மரியாதையை நம்ம வந்து கொடுப்போம். எல்லாருமே அப்படி நினைச்சுதான் வராங்க. எல்லாருமே வெறும் ஃபேமுக்கும் மணிக்கும் வரதாகவும் ஒரு இதெல்லாம் classic victim shaming, classic gaslighting phenomena. இதை வந்து தொடர்ந்து எல்லாருமே செய்யறாங்க.
ஓகே.
இந்த கமிட்டியோடைய இந்த ரிப்போர்ட்டுடைய நோக்கம் வந்து ஒரு நேமிங் அண்ட் ஷேமிங், ஒருத்தரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், ஒரு பவர்ஃபுல் ஆக்டரோ இல்ல ஒரு ப்ரொடியூசரையோ இல்ல ஒரு டைரக்டரையோ எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும், சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு வந்து உடனே வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உடனே நியாயம் வாங்கி கொடுத்துடணும். அது இல்ல இந்த ரிப்போர்ட், இந்த கமிட்டியுடைய நோக்கம் அது கிடையாது.
ஓகே. ஓகே.
இந்த கமிட்டி அமைக்கப்பட்டதின் நோக்கம் ஒரு ஹெல்த்தியான ஒர்க் அட்மாஸ்பியரை பெண்களுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு நான் காலையில எழுந்து வீட்டுல இருந்து கிளம்பி நான் வேலைக்கு போறேன்னா, நான் அங்க போய் என்ன கிரியேட்டிவா நான் வந்து இது பண்ண போறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன், என்னுடைய என்ன டேலண்ட் வந்து நான் வந்து யூட்டிலைஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற தாட்டு தான் என் மனசுல இருக்கணுமே தவிர, இன்னைக்கு எவன் நம்மள சீண்ட போறான், நான் எப்படி இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறது, எப்படி இவனுக்கு நோ சொல்றது, இதே தான் நான் யோசிச்சுட்டு நான் வேலைக்கு போனேன்னா அப்ப என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ம். ம். Yes. Yes.
அப்படிப்பட்ட ஒரு டாக்ஸிக் ஒர்க் என்விரான்மெண்ட்ல தான் இன்னைக்கு பெரும்பாலான பெண்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
Okay.
Not only cinema, எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே அப்படிதான் இருக்கு.
Okay. எல்லா இடத்துலயும். ஓகே.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஹெல்த்தி ஒர்க் அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கமிட்டியோடைய அமைக்கப்பட்டதின் நோக்கமே தாண்டி ஒரு தனி மனிதனை வந்து நேம் பண்ணோம், ஷேம் பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் இல்ல அப்படிங்கறதா என்னுடைய பர்சனல்.
ஓகே. நோக்கமா இருக்கு. இல்ல. ஓகே. ஆனா இப்போ இதுல mohanlal பதவி விலகி இருக்கிறார். Not only mohanlal, நடிகர் சங்க நிர்வாகிகள் அந்த கூண்டோடு அந்த நிர்வாகிகளே ராஜினாமா செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பொழுது சமூக வலைதளங்கள்ல தமிழ்நாட்டுல இரண்டு வேறு விதமான கருத்துக்கள் வருகிறது. இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குது, நாம வந்து பொறுப்பெடுத்து அதுக்கு பதவி விலகணும் என்று mohanlal விலகி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுகிறது. mohanlal மீதும் இது போன்ற குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடும் என்று வரக்கூடிய விமர்சனங்களை நம்ம பார்க்க முடிகிறது. mohanlal உள்ளிட்ட நடிகர் சங்க, மலையாள நடிகர் சங்க நிர்வாகிகளுடைய பதவி ராஜினாமா அப்படிங்கிறத எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்?
சி, ஏர்லியரா 2017ல இந்த இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, இந்த நடிகர் திலீப் சம்பந்தப்பட்ட இன்சிடென்ட் நடக்கும் பொழுது இதே அம்மா ஆர்கனைசேஷன் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதுல வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க விக்டிமுக்கும் சப்போர்ட் பண்றோம், அட் the same time பர்பெட்ரேட்டரான நடிகர் திலீப்புக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், அவர் வந்து குற்றவாளின்னு நிரூபிக்கிற வரைக்கும் அவருக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை தான் இவங்க எடுத்தாங்க. இதை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, எப்படி இப்படி டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் எடுக்க முடியும், நீங்க ஒண்ணு விக்டிமுக்கு சப்போர்ட் பண்ணணும், இல்ல வந்து சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்ணணும், அப்ப நீங்க என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, நீங்க குற்றவாளியை ப்ரொடெக்ட் பண்ண முயற்சி பண்றீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்தது. இந்த 7 வருஷத்துல நிலைமை எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது போன்ற குற்றச்சாட்டுகள் அம்மாவுடைய செக்ரட்டரி சித்திக் மேல வந்திருக்கு. உடனே அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்றாரு. தொடர்ந்து அம்மா அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய நிறைய ஆபீசர்ஸ், ஆபீஸ் பேரர்ஸ் மேலேயே இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வருது அப்படிங்கும் பொழுது mohanlal தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாருன்னா ஓரளவுக்கு வந்து இதை வந்து ரெண்டு விதமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கணும், இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, இதுல வந்து தொடர்ந்து அம்மாவுக்கு இங்க இருக்கக்கூடிய mohanlal உட்பட நான் சொல்றேன், இவங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் எல்லாம் புதுசா ஒண்ணு இந்த ஹேமா கமிட்டியில சொல்லல. இந்த ஹேமா கமிட்டியில சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே இவங்களுக்கு இவ்வளவு வருஷமா நடக்குதுங்கிறது நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அதை இக்னோர் பண்ணிட்டு அவங்க கடந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இது வந்து அவங்க மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அவங்களுடைய பதவியை ரிசைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வெளிப்பூச்சுக்கு சொல்றதாகத்தான் இருக்குமே தவிர, இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு அடி மனசுல ஒரு பயம் வந்துருச்சு, எப்ப நம்ம பேர் வெளியில வருமோ, எப்ப அடுத்த டார்கெட் நம்மளா இருப்போமோ அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு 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 மாரல் ஃபியர், நம்ம வந்து we will be held morally accountable அப்படிங்கிற ஒரு ஃபியர் அவங்களுக்குள்ள வந்ததுனாலதான் இந்த ரெசிக்னேஷன்ஸ் நடக்குது அப்படிங்கறதான் நான் பார்ப்பேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஓரளவுக்கு இது ஆரோக்கியமான விஷயம் தான். உங்களால வந்து இதை ஹேண்டில் பண்ண முடியல, இதை வந்து எஃபெக்டிவா இதுக்கான ஒரு சொல்யூஷன் உங்களால சொல்ல முடியல அப்படிங்கும்பொழுது அட்லீஸ்ட் அதற்கான பொறுப்பு எடுத்துட்டு நீங்க ரிசைன் பண்றீங்க அப்படிங்கறத ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் பாக்குறேன். இந்த அளவுக்கு அம்மாவை கொண்டு வரதுக்கே இந்த பெண்கள் 7 வருஷம் போராட வேண்டியிருந்தது. 7 வருஷம் முன்னால அம்மாவுடைய ஸ்டாண்ட் இந்த மாதிரி இருக்கல. They never supported the victim. இன்னைக்கு அம்மாவுடைய ஸ்டாண்ட் இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கும் பொழுதே இந்த பெண்களுடைய குரலுக்கு ஒரு நியாயமான ஒரு வலு சேர்த்து இருக்கிறது இந்த ரிப்போர்ட் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நியாயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ இதை வச்சு எப்படி இப்ப தமிழ் சினிமால அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு புரிஞ்சுக்கணுமா, அல்லது இப்ப தமிழ் சினிமாவிலும் இது போன்ற ஒரு விசாரணை கமிட்டி முறையாக அமைக்கப்பட்டால் இதை விட அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் வெளியில் வரும் அப்படிங்கிற தகவல்களும் சொல்றாங்க. பல முக்கிய நடிகர்களுடைய முகத்திரை கிளியக்கூடும் அல்லது முக்கிய இயக்குநருடைய முகத்திரை கிளியும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வருகிறது. நீங்க அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? தமிழ் சினிமாவிலும் அந்த மாதிரி வைத்தால் இப்ப இதுதான் நடக்குமா, வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
எல்லா சினிமாக்கள்லயும் எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயும் இது இருக்குங்க.
நம்ம வந்து எனி பர்டிகுலர் ஒன் இண்டஸ்ட்ரியை நம்ம சிங்கிள் அவுட் பண்ண முடியாது.
எஸ்.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலயும் இருக்கு, தெலுங்கு பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கு, ஹிந்தி பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கு, எல்லா இடத்துலயுமே விமன் விக்டிமைஸ் பண்ணப்படுறாங்க.
ம். ம்.
ஒவ்வொரு இடத்துலயும் தனித்தனியா கமிட்டி அமைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இங்க நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஹேமா கமிட்டியில எப்படி கிட்டத்தட்ட 17 விதத்தில் எப்படி வந்து பெண்கள் ஹராஸ் பண்ணப்படுறாங்க அப்படிங்கறத ரொம்ப டீட்டெயில்டா அவங்க எழுதியிருக்கிறாங்க.
ம்.
ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் மென்ஷன் பண்றேன். ப்ராப்பரான ஒரு ஒர்க் என்விரான்மெண்ட்ல அவங்களுக்கு ப்ராப்பரான ரூம்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, சேஞ்சிங் ரூம்ஸ் இல்ல, ப்ராப்பரான டாய்லெட், இதெல்லாம் அடிப்படை வசதிகள் இல்லையா? நீங்க எங்க வேலைக்கு போனாலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படை வசதிகள் தானே. அப்போ ஒரு நடிகைகளுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கான ப்ராப்பர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்ல, சரியான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இல்ல, லேட் நைட் ஷூட்டிங் முடிஞ்சா கூட நீங்க எப்படியாச்சும் கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் அலட்சியமா இருக்கு.
ம்.
அந்த பெண்களை பாதுகாப்பா கொண்டு போய் வீட்டுல சேர்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு கூட பொறுப்பு அங்க இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸ்க்கு இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. விக்டிமைஸ் பண்றாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்றாங்க. இதெல்லாம் சகித்து கொண்டு அந்த பெண் அங்க வேலை செய்யறா. கடைசியில நமக்கு நியாயமா வர வேண்டிய சம்பளத்துக்கும் அவங்க போராடி வாங்க வேண்டியிருக்கு. பல பேருக்கு வந்து இவ்வளவும் தாங்கிட்டு தாண்டி வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க வேலை செஞ்ச நாட்களுக்கான நியாயமான சம்பளம் அவங்களுக்கு வந்து மறுக்கப்படுது. அதையே இழுத்தடிச்சு கொடுக்குறாங்க. பல பேர் வந்து கொடுக்காம ஏமாத்திடுறாங்க. இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. இதுல எல்லாரும் யாருமே விதிவிலக்கு இல்ல. படிச்ச பெண்கள், படிக்காத பெண்கள், பெரிய பாப்புலரா இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட், ஜூனியர் ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணவங்க, டெக்னீஷியன்ஸ், ஆண்களுக்கு இருக்குங்க இந்த பிரச்சனை. ஒரு பவர் சென்டர் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மாஃபியா மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒரு சில powerful producers, directors and actors இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாஃபியா ஒண்ணு ஃபார்ம் பண்ணிருக்கிறாங்க. இவர்களுக்கு எதிராக இவங்களுடைய விருப்பங்களுக்கு இசைந்து கொடுக்காமல் இவர்களுக்கு எதிராக யாராவது செயல்பட்டாலும் அவங்க மேல ஒரு இல்லீகல் அன்கான்ஸ்டிடியூஷனல் பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து இது அன்கான்ஸ்டிடியூஷனல்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படையா வந்து யாருமே வந்து இவங்களை இனிமேல் நீங்க வந்து வாய்ப்பு கொடுக்க கூடாது, இவங்களை உங்க படத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வெளிப்படையாக இந்த பவர் சென்டர் மாஃபியாவை சேர்ந்தவர்கள் சொல்ல மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு வேலை வராது. நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் யாரும் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து சைலண்டா உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்போ அடிப்படையா உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழில்ல நீங்க போய் வாய்ப்புகள் தேடி வேலை செய்யக்கூடிய அந்த அடிப்படை உரிமை கூட உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் தந்த அந்த உரிமை மறுக்கப்படுகிறது. அப்படின்னால்தான் இதை வந்து ஒரு illegal unspoken in unconstitutional ban அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பிளேஸ்ல வந்து ஹராஸ்மெண்ட் நடக்குது.
ஓகே.
இது எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே நடக்குது. ஒரு ஹேமா கமிட்டி, நீங்க இங்க தனியா ஒரு கமிட்டி அமைச்சீங்கன்னா கூட ஹேமா கமிட்டியில சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த கமிட்டியோட ரிப்போர்ட்லயும் வந்து பிரதிபலிக்க போகுது அப்படிங்கிறதா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதுல கன்ஸ்ட்ரக்டிவா என்ன மெஷர்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கறதையும் அதே ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. இதுல உச்சபட்ச வேதனை என்னன்னா, ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறது, இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கே பண்ணாது.
ம்.
அதனால இதற்கு ஒரு ட்ரிபியூனல்னு தனியா அமைங்க. இந்த ட்ரிபியூனல்ல வந்து பிலிம் இண்டஸ்ட்ரியை சார்ந்தவர்கள் யாரும் இருக்கக்கூடாது.
ஓகே.
ஏன்னா நீங்க இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு அமைச்சீங்கன்னா அதுல அந்த ப்ரொடியூசருக்கோ அந்த ஆக்டருக்கோ இல்ல அந்த டைரக்டருக்கோ வேண்டப்பட்டவங்க தான் இருப்பாங்க. அப்ப இந்த பெண்கள் போய் நியாயமா சொல்ல வேண்டிய விஷயங்களை கூட அவங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு வடிகால் இருக்காது. சோ இதெல்லாம் ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு ட்ரிபியூனல் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இன்னைக்கு கேரள அரசாங்கம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குது. இன்ஃபேக்ட் அவங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த ஒரு முன்னாள் நடிகர் இன்னாள் எம்எல்ஏ மீதே சில குற்றச்சாட்டுகள்லாம் வெளியில வந்திருக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்ப அரசாங்கம் இதை எவ்வளவு எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ண போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
ஓகே. சவாலாக தான்.
என்ன பெரிய சவால் தான்.
ஓகே. நிறைவா ஒரு கேள்வி, ஒரு டாக்டராகவும் கூட, நீ பொதுவா ஒரு பார்வை இருக்கிறது. அதாவது சினிமா துறையில இப்ப நீங்க வந்து ஏதோ ஒரு டான்ஸுக்கு அவங்க வந்து ஒரு ஐட்டம் டான்ஸுக்கு ஆட வேண்டிய கட்டாயம் இருக்கும், அல்லது ஒரு கவர்ச்சியான ஆடை அணியக்கூடிய ஒரு தேவை இருக்கும், அல்லது வந்து ரொமான்டிக் சீன்ஸ்ல வந்து ஹீரோக்களோடு இணைந்து நடனம் ஆடக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு காட்சிகளில் நடிக்கக்கூடிய காரணத்தினாலேயே they are available அப்படிங்கிற ஒரு மனநிலை அல்லது ஒரு உளவியல் சிக்கலுக்குள் ஆண்கள் தள்ளப்படுகிறார்களா? இப்ப நீங்க மருத்துவத்துறையிலுமே கூட ஒரு ஒரு மகப்பேறு மருத்துவரை பார்க்கக்கூடிய பார்வைக்கும், ஒரு பாலியல் சிகிச்சைக்கான அல்லது பாலியல் சார்ந்த சிக்கல்களை பேசக்கூடிய ஒரு மருத்துவரை பார்க்கக்கூடிய பார்வைக்கும் கூட வேறுபட்ட பார்வை இதை பத்தி பேசிட்டாலே, பாலியல் சார்ந்த சிக்கல்களை பேசுவது அல்லது அந்த மாதிரியான காட்சிகளில் நடிப்பதாலேயே they are available அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட இதற்கு உளவியலான இந்த சிக்கல்களுக்கு காரணம்னு நினைக்கிறீங்களா? நிறைவாக.
இது வந்து இப்படிப்பட்ட ஒரு உளவியல் சிக்கல் வந்து ஆண்களுக்கு தான் இருக்கு அதிகமா. இந்த கன்சென்ட்னு ஒரு விஷயத்த தொடர்ந்து அதுக்குதான் பேசுறோம். அவருங்க வந்து ஒரு ஒரு பெண் உடல் ரீதியாக அந்த சார்ந்த தொழில்ல, பாலியல் தொழில்ல இருக்கக்கூடிய பெண்ணையே அவள் விருப்பம் இல்லாமல் உங்க விரல் கூட அவ மேல படக்கூடாது அப்படிங்கிறது தான் கன்சென்ட். அவளுடைய தொழில் அது, அந்த தொழிலை செய்யக்கூடிய பெண்ணாக கூட இருக்கலாம், இருந்தாலும் அவளுடைய கன்சென்ட் இல்லாம உங்க விரல் அவ மேல படக்கூடாது அப்படிங்கிறது தான்.
எஸ்.
அந்த கன்சென்ட் அப்படிங்கிற கான்செப்டே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது.
ம்.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஒரு சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சித்தாந்தங்களை காலங்காலமா வந்து கடத்திட்டு இருக்காங்க. சப்கான்சியஸா நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பெண்கள் தான் மிகப்பெரிய முட்டுக்கட்டையா இருப்பாங்கன்னு தோணுது சில நேரங்கள்ல. இந்த மாதிரி ஒரு ஆணாதிக்க சிந்தனைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுல ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம் முனைப்பு காட்டுறாங்க.
ம்.
பல வீடுகள்ல பாக்குறோம், பல இண்டஸ்ட்ரீஸ்ல நம்ம பாக்குறோம். இப்ப சினிமா ஃபீல்டுலயே கூட நீங்க பாத்தீங்கன்னா தனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு இன்னொரு நடிகை கிட்ட போய் சொல்ற ஒரு அம்மா ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க, எனக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படிங்கிறத நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கறத தாண்டி யார்கிட்டயாவது மனசு விட்டு நான் சொல்லி சங்கடப்படணும், அழணும்னு தோணி ஒரு சக நடிகை கிட்ட நான் போய் சொன்னேன். ஆனா நான் சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த நியூஸ் அந்த நடிகை மூலமாகவே சம்பந்தப்பட்ட அந்த என்னை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குற அந்த நடிகருக்கு போய் சேர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு உண்மையிலேயே பிரச்சனைகள் அதிகமாச்சு. எனக்கு எந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரியில ஹராஸ் பண்ணாங்க, எந்த அளவுக்கு என்னை இண்டஸ்ட்ரியை விட்டே ஒழிக்கணும், பேன் பண்ணணும்னு நினைச்சாங்க, எந்த அளவுக்கு எனக்கு வேலை இல்லாம வீட்டுல முடக்கி வச்சாங்க அப்படிங்கறத நான் அன்னைக்கு ரியலைஸ் பண்ணேன். அப்ப யாருக்கிட்டுமே இண்டஸ்ட்ரியிலேயே இருக்கிறவங்ககிட்டயே என்னுடைய கவலையை சொல்ல முடியாத அளவுக்கு தான் நான் இருக்கு நிலைமை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த தாட், இந்த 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 ஒரு டாக்ஸிக் மாஸ்குலினிட்டி, இந்த ஒரு ஆணாதிக்க சிந்தனை அப்படிங்கிறது ஆண்களை விட பெண்கள் கிட்டயே அதிகமா இருக்கு. பெண்களே அதிகம் இந்த மாதிரி தாட்ஸ் ப்ராசஸ் தான் வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
சினிமாக்கு வர நடிகைகள்னா, அந்த சினிமாவில் நடிக்க வராங்கன்னா அவங்களுக்கு மாரல்ஸ், எத்திக்ஸ் இதெல்லாம் எதுவுமே கிடையாது, they are all easily available அப்படிங்கிற நினைப்பு வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அப்போ இது போன்ற விஷயங்கள் வெளியில வரும்பொழுதுதான் எந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழல்ல அவங்க வந்து வேலை செய்யறாங்க, எந்த அளவுக்கு தினம் தினம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கடுமையான உளைச்சலுக்கு அவங்க ஆளாறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இது வரும்பொழுது புரியுது. பட் இந்த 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 ஆட்டிடியூடு வந்து நீங்க சினிமா விட்டுருங்க செந்தில் சார், எல்லா சோசியல் மீடியாவிலே நீங்க பார்க்க முடியுதுல்ல.
எஸ்.
இப்போ உங்களுக்கு உங்கள் சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தத்தை விமர்சிச்சு நீங்க ஒரு கருத்து போட்டீங்கன்னா அந்த விமர்சனத்துக்கு கீழே எவ்வளவு வக்கரத்தை வந்து வாந்தி எடுக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறோம்ல. முகம் தெரியாத ஐடி, ஃபேக் ஐடி.
அது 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 நேரடியாக நம்மை கூட திட்டுவதில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நோக்கித்தான் குறிவைக்கப்படும் அந்த வசை சொற்கள்.
ஆண்களா இருந்தா வீட்டுல இருக்கிற பெண்களை டார்கெட் பண்ணுவாங்க, பெண்களா இருந்தா கேட்கவே வேண்டாம், எல்லாரையும் ஆமா நேரடியாவே நம்மளையே டார்கெட் பண்றாங்க.
நேரடியாக அவங்கள டார்கெட் பண்றது.
இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து களத்துல நின்னு நம்ம விமர்சனங்களை வந்து பதிவு பண்றோம்.
நிச்சயமா.
அப்போ இது வெறும் பிலிம் இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஒட்டுமொத்த சமூகமுமே இத மாதிரி ஒரு சிந்தனையை தான் வளர்க்கப்பட்டிருக்கு.
ஒரு மாற்றம் தேவை.
காலங்காலமாக சப்கான்சியஸா நமக்கு தெரியாமலே இது போன்ற சிந்தனைகள் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டிருக்கு.
ஓகே.
அப்போ இது போன்ற விஷயங்கள் மாறணும் அப்படின்னா ஒரு தனி மனிதன், the change has to come from within சொல்றோம்ல, ஒரு மனிதன் கிட்ட மாற்றம் வந்ததுன்னா அவனை சார்ந்த அவனை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மனிதர்கள் கிட்ட ஒரு மாற்றத்தை அவன் எதிர்பார்ப்பான், அட்லீஸ்ட் அதை கொண்டு வர முயற்சி பண்ணுவான். அப்படி ஒவ்வொருத்தரும் மாறணும்னா ஆட்டோமேட்டிக்கா சமூகத்துல இருக்கக்கூடிய பார்வை மாறும்.
நிச்சயமா மாறும். நிச்சயமா, நிச்சயமா. சமூக மாற்றம் தான் அடிப்படை அப்படிங்கிற புரிதல் தான். மீண்டும் மீண்டும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும். சட்டங்களாலோ அல்லது திட்டங்களாலோ அல்ல. சமூக மாற்றங்கள் அது கீழே இருந்து வரணும். ஆணி வேர்ல இருந்து வரணும். பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து அதைத்தான் பேசினார்கள். பெண்ணை போக பொருளாக பார்க்காமல் ஒரு பெண்ணை பற்றிய புரிதலும் பார்வையும் இங்கே மாறுபட வேண்டிய தேவை இருக்கிறது. அது எல்லா துறைகளிலும் இருக்கிறது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டினீங்க. உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில், சமூக பணி, மருத்துவ பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக, தமிழ் ராக் சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
Thank
நிறைவு சொந்தங்களே, இது வந்து சினிமா துறை மட்டுமல்ல, அவங்க சொன்ன மாதிரி எல்லா துறைகளிலும் இந்த சிக்கல் நீடிக்கிறது. பெண்களை பற்றிய பார்வைகள் மாறுபட வேண்டும். பகுத்தறிவோடு, சுயமரியாதையோடு பெண்களை கண்ணியமாக பார்க்கக்கூடிய, நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாக வேண்டும். அதை நோக்கி நடைபோடுவோம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.